ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin சமீபத்தில் India வுக்கு வந்து சென்றார். இருப்பினும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த Russia வின் குர்சுக் சட்டமன்ற உறுப்பினர் அபய்குமார் சிங் இந்த நேரத்தில் ஊடக கவனத்தை ஈர்த்து வருகிறார். அவர் Russia வின் ஒரு சாதாரண அரசியல்வாதி போல் தோன்றலாம், ஆனால் அவர் அதிலிருந்து வேறுபட்டவர். Russia வில் அரசு பதவி வகித்த முதல் இந்திய வம்சாவளி அரசியல்வாதி அபய்குமார் சிங் ஆவார். இவர் பீகார் தலைநகரமான பாட்னாவில் பிறந்தார். அவர் உக்ரைன் அருகில் ரஷ்ய எல்லையில் இருக்கும் குர்சுக் நகர சட்டமன்றத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் ஆவார். இது ஒரு ரஷ்ய நாட்டு சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு சமம். இரண்டாயிரத்து பதினேழு மற்றும் இரண்டாயிரத்தாயிரத்து இருபத்தி இரண்டில் அவர் தொடர்ச்சியாக இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அரசியலில் நுழைவதற்கு முன்பு அவர் ஒரு மருத்துவராக இருந்தார். தற்போது புதினின் ஐக்கிய ரஷ்ய கட்சியின் உறுப்பினராகவும் அதிபர் புதினின் நெருங்கிய கூட்டாளியாகவும் உள்ளார். Putin India வுக்கு இரு நாட்களுக்கு முன் வருகை தந்தபோது மாஸ்கோவிற்கும் புதுத்தில்லிக்கும் இடையிலான உறவுகள் குறித்த தனது கருத்துக்களுக்காக அபய்குமார் சிங் தலைப்புச் செய்திகளில் இடம் பிடித்தார். அபய்குமார் சிங் பீகார் மாநிலம் பாட்னாவில் உள்ள லயோலா உயர்நிலைப் பள்ளியில் தனது கல்வியை முடித்தார். மருத்துவ பட்டம் பெறுவதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் Russia வுக்கு சென்று Russia வில் உள்ள குர்சுக் மாநில மருத்துவ பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றார். இருப்பினும் Russia வின் கடுமையான குளிர்கால வானிலையால் சிங் மிகவும் சங்கடமாக இருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஒரு செய்தியாளரிடம் கூறும்போது, நான் சொந்த ஊரான பீகாருக்கு திரும்ப விரும்பினேன். குர்ஸ்கில் வெப்பநிலை மைனஸ் இருபத்தைந்து மற்றும் மைனஸ் முப்பது ஆக கூட குறைந்தது, என்னால் தாங்க முடியவில்லை என்று கூறினார். சிங் மருத்துவ பள்ளியில் பட்டம் பெற்று பாட்னா திரும்பிய போது பதிவு செய்யப்பட்ட மருத்துவரானார். இருப்பினும் பட்டம் பெற்ற பிறகு பாட்னா திரும்பிய போது சிங்கின் திட்டங்கள் அவர் எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை. எனவே அவர் Russia வுக்கு திரும்பி தனது சொந்த மருந்து நிருந்து நிறுவனத்தை தொடங்கி முன்னேறினார். அங்கு ரியல் எஸ்டேட் துறையில் ஈடுபட்ட பிறகு சிங் அரசியலில் நுழைந்தார். சிங்கிற்கு சொந்தமான உரால்ஸ்கி வர்த்தக மையம் இரண்டாயிரத்து பன்னிரண்டில் Russia விற்கான அப்போதைய இந்திய தூதர் அஜய் மல்ஹோத்ராவால் திறக்கப்பட்டது. இது உக்ரைனுக்கு அருகில் உள்ள குர்ஸ்க் நகரத்தில் அமைந்துள்ளது. இவர் இரு நாடுகளுக்கும் இடையேயான தனித்துவமான அரசியல் மற்றும் கலாச்சார பிணைப்பை குறிக்கிறார். India வுக்கும் Russia வுக்கும் இடையேயான வலுவான இராணுவ மற்றும் பொருளாதார ஒத்துழைப்புக்காக குரல் கொடுக்கிறார். சீனாவை சமாளிக்க மிகவும் கொடிய ஆயுதமாக கருதப்படும் Russia வின் மிகவும் மேம்பட்ட எஸ் ஐந்து நூறு ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பை India வாங்க வேண்டும் என்று இவர் தொடர்ந்து வலியுறுத்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.